ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் கோயில் உத்திரமேரூர். சென்னையிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கும் ஒரு சிற்றூர் தான் இந்த உத்திரமேரூர். வரலாற்றில் சிற்றரசர்களின் செயல்கள் பல பேரரசர்களுக்கு முன்னுதாரணமாக அமைந்துள்ளது. அதன்போல இந்த சிற்றூரில் நிகழ்ந்த ஒரு வரலாற்று சம்பவம் நம்முடைய ஜனநாயகத்துக்கான எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது என்று இன்றைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் இதற்கு முன்னால் இருந்த பல அரசியல் ஜாம்பவான்களும், குறிப்பிட்டு சொல்லப்போனால் ராஜீவ்காந்தி, ராஜாஜி போன்றவர்கள் இந்த ஊரின் சிறப்பை இந்திய அளவில் எடுத்துச் சொன்னார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இன்றைய அரசியலான ஜனநாயக முறைக்கு ஒரு அடித்தளம் இந்த ஊரிலிருந்து தொடங்கியது என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? ஆமாம், இந்த கோவிலில் உள்ள பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டுகள் இங்கே மக்களாட்சி தேர்தல் நடந்ததற்கான எடுத்துக்காட்டுகளும் குறிப்புகளும் தாங்கி நிற்கிறது. மக்களே மக்களுக்காக தங்கள் பிரதிநிதியை ஓட்டுகளின் மூலம் தேர்ந்தெடுத்து கொள்ளப்படும் ஒரு முறைதான் குடைவோலை முறை. இந்த முறையை முதல் முதலில் இந்த கிராமத்தில் அறிமுகம் செய்துள்ளனர். இதன் விளைவாக அவர்களுக்கு தங்களுடைய அரசியல் அதிகாரத்தை தங்கள் விரும்பிய நபருக்கே கொடுத்துள்ளனர். அதேபோல வேட்பாளர்களுக்கும் பலவிதமான கோட்பாடுகள் வரையறுக்கப்பட்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட சொத்து மதிப்புகளை வைத்துள்ளவர்களும் மக்களுக்கான சிறந்த திட்டங்களை இயற்றியவர்களும் மக்களின் நன்மதிப்பை பெற்றவர்கள் என்கிற வரிசையிலும் வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். தேர்தல் நாளன்று மக்கள் அனைவரும் தாங்கள் விரும்பிய தலைவர்களின் பெயரை உள்ளடக்கிய ஓலைகளை அங்குள்ள குடத்தில் இடுகின்றனர். பிறகு தேர்தல் முடிவுகள் பின்னர் அறிவிக்கப்படுகிறது. அன்றைய ஜனநாயக ஓட்டு முறைதான் இன்று ஜனநாயக ஓட்டு முறைக்கும் ஒரு அடித்தளமாக இருக்கிறது. அதுவும் இந்த சிற்றூரில் இருந்துதான் தொடங்கியிருக்கிறது என்கிற வரலாற்று குறிப்புகளும் இந்த கோவிலில் உள்ளது. பத்தாம் நூற்றாண்டு முற்பகுதியில் வாழ்ந்த முதலாம் பராந்தக சோழ மன்னனால் இந்த குடைவோலை திட்டமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்பட்டுள்ளது. இந்த பகுதி முழுவதும் முப்பது வார்டுகளாக பிரிக்கப்பட்டு மூன்று குழுக்களாக தேர்தல் நடத்தப்பட்டுள்ளது. அந்த மூன்று குழுக்கள் என்னவென்றால் வருடாந்திர குழு, தோட்டக்குழு மற்றும் தொட்டிக்குழு. இந்த கோவில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இரண்டாம் நந்திவர்ம பல்லவ மன்னனால் கட்டப்பட்டுள்ளது.
அதன் பிறகு இந்த கோவில் ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழ மன்னர்களின் ஆட்சிக்கு கீழ் வந்து பராமரிக்கப்பட்டுள்ளது. இடிந்த இந்த கோவிலின் கூரையை குலோத்துங்க சோழன் கட்டியதாக கல்வெட்டுகள் குறிப்பிடுகிறது. தமிழ் மன்னர்கள் மட்டுமல்லாமல் தெலுங்கு சோழர்கள், பாண்டியர்கள், சாளுக்கியர்கள், சம்புவரையர்கள், விஜயநகர மன்னர்கள், பல்லவர்கள் என அனைத்து மன்னர்களின் ஆட்சியிலும் இந்த கோவில் பராமரிக்கப்பட்டு இதற்கு பணிவிடைகளும் செய்யப்பட்டு வந்துள்ளது. இந்த கோவில் அமைந்திருக்கும் இடம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லொகேஷன் மார்க் செய்யப்பட்டுள்ளது.